Taste Daily. Taste the Daily.
தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குகிறதாம். அதை கொண்டாட தெலுங்கானா முதல்வரை அழைத்து வந்து விழா எடுக்க போகிறாராம் ஸ்டாலின். சார், அந்த விழாவில் சத்துணவு முட்டையை திருடி விற்றால் எவ்வளவு ஊழல் செய்யலாம் என சொல்வீர்களா என கேட்கிறார்கள் மக்கள். காரணம், இன்று வெளியாகி இருக்கும் அதிர்ச்சி தகவல் தான். வடசென்னை வில்லிவாக்கம் ஒன்றியத்தில் நாள்தோறும் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய முட்டைகளில் இரண்டாயிரம் முட்டைகள் குறைவாக அனுப்பப்படுகிறதாம். அம்பத்தூர், போரூர் பகுதிகளில் சுமார் பதிமூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு மாணவர்களுக்கு பதினோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று முட்டைகள் மட்டுமே வழங்குவதால் சத்துணவு பணியாளர்கள் விழிப்புதுங்கி நிற்கும் நிலையில் முட்டை விநியோகத்தில் திமுக அரசு தில்லுமுள்ளு செய்கிறது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இந்த செய்தி வெளியானவுடன் அமைச்சர் கீதா ஜீவன் என்ன பதில் சொல்ல போகிறார் என செய்தியாளர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருந்தோம். காரணம், அழுகிய முட்டை குறித்து கேட்டபோது மழையில் நனைந்து மை கசிந்து முட்டைக்குள் சென்றது என விஞ்ஞானிகளுக்கே டஃப் கொடுக்கும்படி பதில் சொன்னவர் கீதா ஜீவன். அப்படிப்பட்டவர் முட்டை திருட்டு குறித்து என்ன சொல்லுவாரோ என எதிர்பார்த்திருந்த போது வேறு ஒரு அமைச்சர் செய்தியாளர்களுக்கு போன் செய்து மிரட்டுகிறார். எந்த அமைச்சர் என கேட்கிறீர்களா? ஸ்டாலினுக்கே அவரை தெரியாது. சத்துணவு திட்டத்தின் மேற்பார்வையாளராக இருக்கும் ஒரு அதிகாரி செய்தியாளருக்கு போன் செய்து மிரட்டுகிறார், விசாரிக்க வேண்டும் என்கிறார். அமைச்சர் கீதா ஜீவன் தன் பணியை செய்ய, குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல, செய்தியாளர்களை மிரட்ட ஜூனியர் அமைச்சரை நியமித்திருக்கிறாரா என்ற கேள்வி தற்போது எழுகிறது. இவர்களுக்கு எங்கிருந்து இந்த துணிச்சல் வருகிறது? யார் கொடுக்கும் தைரியத்தில் செய்தியாளரை அதிகாரிகள் மிரட்டுகிறார்கள்? ஊழலில் கீழிருந்து மேல்மட்டம் வரை தொடர்பு இருக்கிறதா என பல கேள்விகள் எழுகிறது. குற்றம் நடப்பதை கண்டறிந்து குற்றச்சாட்டை சொல்வது செய்தியாளர்களின் வேலை, அதற்கு பதில் சொல்வது அமைச்சரின் கடமை. இந்த ஆட்சியில் என்ன நடக்கிறது என தெரியாமல் ஆட்சியாளர்கள் விளம்பர மோகத்தில் இருப்பதால் அதிகாரிகள் இஷ்டத்திற்கு செய்தியாளர்களை மிரட்டும் வேலையை செய்கிறார்கள். சரி, அந்த மிரட்டல் எல்லாம் இருக்கட்டும், அந்த இரண்டாயிரம் முட்டைகள் எங்கே போனது? ஒரு இடத்தில் இரண்டாயிரம் முட்டை என்றால் தமிழகம் முழுவதும் எத்தனை முட்டைகள் தினம்தோறும் திருடப்படுகிறது? இந்த முறைகேடு உண்மையெனில் இதற்கு யார் பொறுப்பு?